யாரா வேணா இருடா, இறைவன்டா, கபாலிடா அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு புரியுறதா பக்தி. ஹை சூப்பர் கார் அப்படின்னு பார்க்க, கார் நல்லா இருக்குதே அப்படின்னு பார்த்தா அதுக்கு பேர் எண்ணம். எப்படி இருக்கு, எப்படி இருக்கு, வேலைக்கார மாதிரி இருக்க நான், மா உனக்கு ஒரு நாள் இருக்குமா அப்படின்னு அவன் உள்ளிருந்து அப்படியே அதை செயலும் நீயே, கர்ம பலமும் நீயே, இங்கே நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பக்தி யோகி. எனக்கு ஒரு எண்ணம் வந்தாவே அது இறை எண்ணமாக நான் நினைத்துக் கொள்வேன். என்ன அங்கேயே ஃபில்டர் போட்டுறேன். ஒரு சில பேர் நான் பேசும்போது கேட்டுட்டு -400 மார்க்கெல்லாம் போட்டு வச்சுருப்பீங்க, பக்தியே இருக்காது. வாழ்க வையகம். நண்பர்களே, கிரியா என்பது வேறு, பக்தி என்பது வேறு. கிரியாங்கிறது பயிற்சி மூலமாக சக்தி எடுக்கிறது. பக்தி என்பது புரிந்து கொண்டு இறை சிந்தனையோடு வாழ்வது. Total surrender. நான் இல்லை, எல்லாம் இறைவன் தான். எப்போ தெரியுமா தோணும்? ஆணவம் அடங்க வேண்டும், நான் என்ற தன்மை இல்லாமல் போகும். எப்போ போகும்? புரிஞ்சாதான் போகும். உதாரணம் சொல்றேங்க. ஒரு கேங்ஸ்டர், கேங்ஸ்டர்னா பெரிய ரவுடி, துப்பாக்கி வச்சிருக்காரு, முதுகுல அருவா வச்சிருக்காரு, ஷூக்குள்ள ரஜினி மாதிரி ஒரு கத்தி வச்சிருக்காரு, அங்கே பாம்பெல்லாம் மாட்டி வச்சிருக்காரு, சேட்டலைட் செல்போன் வச்சிருக்காரு, 10 காரு எல்லாம் ஆடியம் இப்படி பயங்கரமான பென்ஸ் கார் வச்சிருக்காரு, 100 பேர் அடியாட்கள் கோட்டு போட்டு ரவுடிகள்லாம் இருக்கிறாங்க, 4 ஹெலிகாப்டர். சிந்திங்க, அப்படி ஒரு கேங்ஸ்டர், சினிமாவில் வர பெரிய ஒரு கேங்ஸ்டர்னு வச்சுங்களேன். அவர் எப்படி போவார்? அப்படி கெத்தாக இருப்பார், ஏய் அப்படின்னு. ஏன்னா பாம்பு இருக்குது, கத்தி இருக்குது, அடியாட்கள் இருக்காங்க, சேட்டலைட் செல்ஃபோன் இருக்குது, கோடிக்கணக்காக பணம் இருக்குது, தங்கம் இருக்குது, நகை இருக்குது. கேஜிஎஃப்ல வர பெரிய ஒரு ஹீரோ வச்சுக்கோங்களேன், கற்பனை பண்ணுங்க. என்ன ஆகுது? திடீர்னு இராணுவம் வந்து சுற்றிடுச்சு. முடிவு பண்ணிட்டாங்க, முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டார், அந்த கேங்ஸ்டரை ஒழிச்சு கட்டு அப்படின்னு. இராணுவம் வந்து என்ன பண்ணுது? 10 ஹெலிகாப்டரை சுற்றுச்சு. இப்போ என்ன ஆகும்? சக்தி கொஞ்சம் குறையுமா? கொஞ்சம் அவர் லேசாக குறைவாரா? அந்த கெத்து கொஞ்சம் குறையுமா? கூட இருந்த காரெல்லாம் போலீஸ் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு 4 அடியை போகிற ஓடுறாரு, குடு குடுன்னு ஓடுறாரு. ஒரே ஒரு காரில் தப்பிச்சு போகிறாரு. கூட வந்து அடியாக்களை எல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இவர் தனியாள் கார் ஓட்டிட்டு போகிறாரு. காரு, பாம்பு, துப்பாக்கி இருக்குது. துப்பாக்கி எடுத்து சுடுறாரு, குண்டு தீந்து போச்சு. கத்தி எடுத்து வீசுறாரு, மொக்கையாயிருச்சு. பாம்பு தூக்கி வீசுறாரு, வெடிச்சிருச்சு, தீந்துருச்சு. கார் பெட்ரோல் தீந்துருச்சு. இறங்கி ஓடுறாரு. ஒரு பாலடைஞ்ச பங்களா உள்ளே பூந்து ஒழிச்சுக்கிறாரு எங்கேயாவது போய். கையில் பாம்பு இல்லை, கத்தி இல்லை, துப்பாக்கி இல்லை, ரவுடிகள் கூட அடியாட்கள் இல்லை, ஹெலிகாப்டர்ல இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. நிராயுத பாணியாக இருக்கார். போட்டுக்கிற பேண்ட்டு சட்டோட ஒரு பாலடைஞ்ச பங்களாக்குள்ளே ஒளிஞ்சு, யாரு? பெரிய கேங்ஸ்டர்.
சுற்றி போலீஸ் சுற்றி நிற்கிது, இராணுவத்தோட ஹெலிகாப்டர் 10 பறக்குது சுற்றி. சொல்கிறாங்க, மைக்கு வச்சு சொல்கிறாங்க, பக்கா போன் வச்சு, டேய் சுற்றி வளைச்சிட்டுண்டா, மரியாதை வெளியே வாடாங்கிறாரு. அப்பொழுது அந்த கேங்ஸ்டர் எப்படிங்க ஃபீல் பண்ணுவார்? இறைவா என்னை காப்பாத்து, நான் எப்படி தெரியுமா இருந்தேன், நான் பெரிய கேங்ஸ்டர், நானும் ரவுடி அப்படின்னு இப்படி கூனி குறுகி உட்கார்ந்துட்டு இருப்பார் இல்லையா? அப்பொழுது அவர் அவரை மீறி இறைவா அப்படின்னு நினைப்பாரா இல்லையா? இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையா? புரியுறதுக்காக சொல்கிறேங்க. பணம் இருக்கும், கார் இருக்கும், பங்களா இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அப்படியே நமக்கு அப்படியே ஆணவம் இருக்கும். நான் யார் தெரியுமில்ல இந்த ஊரில் அப்படின்னு. என்ன இருந்து என்ன பண்ணுறது? புரிந்து கொள்ளுங்கள், என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. நான் என்ற ஆணவம் இருக்கும் வரை உங்களுக்கு பக்தி வராது, இறை சிந்தனை வராது. திமிரு, ஆணவம், ஈகோ. யார் தெரியல நம்மகிட்ட எத்தனை கோடி பணம் இருக்குது, நான் யார் எம்எல்ஏடா, நான் மினிஸ்டர்டா, யாரா வேணா இருடா, இறைவன்டா, கபாலிடா அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு புரியுறதா பக்தி. நீ யாரா வேணா இரு, உங்கள்கிட்ட என்ன வேணா இருக்கட்டும், அதை மீறி ஒரு சக்தி. அப்போ பக்தி யோகத்தில் இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணுவார்? திமிரு முதல்ல இருக்காதுங்க, பணிவு இருக்கும், எல்லோரிடமும் ஈக்குவலாக அன்பு இருக்கும், சிம்பிளாக இருப்பாங்க, அவ்வளோதாங்க. மற்றவங்களுக்காக வாழ மாட்டோம். இறைவனை பற்றியே புரிஞ்சதுக்கு அப்புறமா நான் எங்க வேஷம் போட்டு உங்களுக்கு எங்கே காட்டணும்? இயல்பு, மரியாதை, பணிவு இதெல்லாம் தானாக வராது. பக்தி யோகம் இருந்தால் வரும், இறைவனை பற்றி புரிந்து கொண்டால் வரும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கங்க, பக்தி யோகம் அப்படிங்கிறது விரதம் இருக்கிறது இல்லை, குறிப்பிட்ட நேரத்தில் பிரார்த்தனை செய்கிறது இல்லை, ஒரு குறிப்பிட்ட புனித பயணம் செய்கிறது இல்லை, மந்திரங்கள் ஜபிக்கிறது இல்லை. புரிஞ்சுக்கங்க, புரியறது நாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஒரு செகண்ட், இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், அவ்வளோதான், போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவன் செயல், இறைவா எல்லாமே நீதான், எண்ணங்களும் நீயே, சங்கல்பமும் நீயே, சக்தியும் நீயே, செயலும் நீயே, கர்ம பலனும் நீயே என்று புரிந்து கொண்ட அந்த மனிதனுக்கு பெயர்தான் பக்தி யோகி. அதென்ன எண்ணங்கள், சங்கல்பம், சக்தி, செயல், கர்ம பலன் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வந்திருக்கும். அதை பற்றி நான் சொல்கிறேன். எண்ணங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, ஒரு கார் போகுது, சூப்பராக இருக்குது, அந்த கார் நீங்கள் பார்த்ததே இல்லை, டிசைன் சூப்பராக இருக்குது, ஹை சூப்பர் கார் அப்படின்னு பார்க்க, கார் நல்லா இருக்குதே அப்படின்னு பார்த்தா அதுக்கு பேர் எண்ணம். அவ்வளோதான். இது உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு டிஸ்டர்பனும் பண்ணாது, டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. திரும்ப அதே காரை 10 நாளுக்கு அப்புறம் பார்க்குறீங்க, ஹை அன்னைக்கு பார்த்தீங்க அதே வண்டி சூப்பராக இருக்குல்ல, எண்ணம். 8 முறை அந்த காரை பார்க்குறீங்க, அப்போல்லாம் எண்ணம். 9வது முறை ஒரு முடிவுக்கு வர்றீங்க, இந்த காரை எப்படியாவது ஒரு நாள் நம்ம சொந்தமாக வாங்கி ஓட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதற்கு பெயர் சங்கல்பம். ஒருத்தவங்களை துன்புறுத்துறான், டேய் வேண்டாம் சொன்னா கேளு. மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணுறான், டேய் சொன்னா கேளு. ஒரு நாள் இருறா உன்னை என்னைய கஷ்டப்படுத்துற, உன்னை என்ன பண்ற பாடுறான்னா சங்கல்பம். ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன். ஒரு சின்ன பையன் அவன் வீட்டு தொடச்சிட்டு இருக்கான், மாவு பண்ணிட்டு இருக்கான். அவங்க அம்மா வீடியோ எடுக்கிறாங்க. தம்பி உன்னை பார்த்தா இப்போ எப்படி இருக்கு தெரியுமா? அவன் கடுப்புல எப்படி இருக்கு எப்படி இருக்கு, வேலைக்கார மாதிரி இருக்க நானு, மா உனக்கு ஒரு நாள் இருக்குமா அப்படின்னு அவன் உள்ளிருந்து அப்படியே அதை மா செம கடுப்புல இருமா உனக்கு ஒரு நாள் இருக்கு பாருமா. இதுக்கு பேர் தான் சங்கல்பம். புரிஞ்சுக்கோங்க, எண்ணங்கள் என்பது ஒரு எண்ணங்கள், இதனால எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. ஒரு முடிவுக்கு வரோம் இல்லையா, நான் அதை செஞ்சே ஆவேன், இது எனக்கு வேணும், எனக்கு ஆசை, நான் கண்டிப்பாக புரிஞ்சுக்கங்க. ஒரு முடிவெடுத்து ஒரு பதிவு ஏற்படுத்தினா சங்கல்பம். அந்த பதிவு சக்திக்காக காத்திருக்கும். ஒரு வீடு கட்டணும்னு பதிவு வந்துருச்சு, ஆனால் 50 லட்சம் வேணும். அப்போ 50 லட்சங்கிறது சக்தி காத்திருக்கும். ஒருத்தனை அடிக்கணும், சக்தி இல்லை. அப்போ ஒரு ஃப்ரெண்டு 4 அடியாக்கள் வராங்க, அது சக்தி. புரிஞ்சுக்கங்க, எண்ணம் வேற, சங்கல்பம் வேற. சங்கல்பம் சக்திக்காக காத்திருக்கும். சக்தி கிடைக்கும் போது ஒரு செயல் நடக்கும். அந்த செயலுக்கு ஒரு பலன் கிடைக்கும். நல்ல செயல் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும், கெட்ட செயல் செய்தால் கெட்ட பலன் கிடைக்கும். எனவே புரிந்து கொள்ளுங்கள், எண்ணங்கள் நிறைய எண்ணங்கள் வரும், ஏதாவது ஒன்று தான் சங்கல்பமாக மாறும். அந்த சங்கல்பம் சக்திக்காக காத்திருக்கும். சக்தி கிடைக்கும் பொழுது ஒரு செயல் நடக்கிறது. அந்த செயல் நல்ல செயலாக இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும், கெட்ட செயலாக இருந்தால் கெட்ட பலன் கிடைக்கும். அப்போ பக்தி யோகி என்ன தெரியுமா பண்ணுவாங்க? எண்ணங்களும் நீயே, சங்கல்பமும் நீயே, சக்தியும் நீயே, செயலும் நீயே, கர்ம பலனும் நீயே, இங்கே நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பக்தி யோகி. இந்த வினாடி முதல் எப்படி பிரார்த்தனை செய்யணும்னா, இறைவா எனக்கு கொடுக்குற எண்ணங்களையே ஒழுங்குபடுத்து இறைவா, எனக்கு எண்ணங்களை தப்பு தப்பாக கொடுத்து அதனால நான் தப்பு தப்பாக விடு, நீ எண்ணங்களே நீ தான். எனக்கு ஒரு எண்ணம் வந்தாவே உன் எண்ணம் என்று நினைப்பேன். நான் எப்படி தெரியுமா பிரார்த்தனை பண்ணுவேன்? இறைவா எண்ணங்களே நீ தான். எனக்கு ஒரு எண்ணம் வந்தாவே அது உன்னோட எண்ணம். எனக்கு ஃபில்டர் பண்ணுறக்கெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு அறிவெல்லாம் இல்லை, நான் ஒரு சாதாரண மனித பிறவி. எனவே எண்ணங்களே நீ ஒழுங்காக கொடுத்துரு, நீ கொடுத்துரு, எனக்கு வேண்டாம்.
எனக்கு ஒரு எண்ணம் வந்தாவே அது இறை எண்ணமாக நான் நினைத்துக் கொள்வேன். என் அங்கேயே ஃபில்டர் போட்டுறேன். புரிஞ்சுக்குங்க. எண்ணங்களை சரண்டர் செய்யுங்கள். அப்போ நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் வரும். அது நல்ல சங்கல்பமாக மட்டும்தான் மாறும். அது கண்டிப்பாக சக்தி கிடைக்கும். அது ஒரு செயலாக மாறும். அதற்கு நமக்கு நல்ல கர்ம பலன் கிடைக்கும். நம்ம எல்லாம் நம்ம பொறுப்பு எடுத்துக்கிறோம். எனது எண்ணங்கள். அப்போ நான் அகங்காரம் வரும் பொழுது பக்தி வருவதில்லை. எனவே புரிந்து கொள்ளுங்கள். இறைமேல் பிரார்த்தனை செய்யும் பொழுது, இறைவா எனக்கு ஒரு எண்ணம் கொடுத்தா அது நீ கொடுத்த எண்ணம் மட்டும் வந்தால் போதும், என்னோட எண்ணமே வேண்டாம் இறைவா, எல்லாம் நீதானு. எண்ணங்களே இறைவன். இறைவா எண்ணங்களும் நீயே, சங்கல்பமும் நீயே, சக்தியும் நீயே, செயலும் நீயே, கர்ம பலனும் நீயே என்று பிரார்த்தனை செய்யும் பொழுது நீங்கள் பக்தி மார்க்கத்துக்குள் வருகிறீர்கள். பக்தி என்பது ஒரு ஆக்ஷன் கிடையாது, புரிதல். 24 மணி நேரமும் இறை சிந்தனையோடு வாழ்ந்தால் அதற்கு பெயர் பக்தி என்று அர்த்தம். நான் என்ற எண்ணம் இல்லாமல், அகங்காரம் இல்லாமல் இறை பக்தியோடு வாழுங்கள். உடனே ஒரு சந்தேகம் வரும், 24 மணி நேரம் இறைவனை பற்றி நினைச்சிட்டு இருந்தால் வேற வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமான்னு. புரிஞ்சுக்கங்க. அதுக்காக 24 அதுவே நினைச்சிட்டு இருக்க சொல்லலை. உங்கள் வேலையெல்லாம் பாதிக்காது. இப்போ ஒரு அம்மா இருக்கிறாங்க, ஒரு அம்மா வீட்டில் இருக்காங்க, பொண்ணு ஸ்கூலுக்கு போகுது, காலேஜுக்கு போகிறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, சமையல் பண்ணும்போது, துணி துவைக்கும் போது, இந்நேரம் பொண்ணுக்கு லஞ்ச் டைம் விட்டுருப்பாங்க, இந்நேரம் சாப்பிடுவா, நான் கொடுத்தது 2 இட்லி சாப்பிடுவாளா மாட்டாளா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒரு அம்மா தன் குழந்தையை நினைக்காத ஒரு நேரம் இருக்கிறதா? இந்த உலகத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தெரியுங்களா, அம்மா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், எண்ணங்கிறத விட அந்த ஒரு உறவு, ஒரு அம்மாவுடைய பாசம் அந்த குழந்தை மேல இருக்கு இல்லைங்களா, அந்த பாசத்துக்கு உலகத்துல நிகரே கிடையாதுங்க. அப்போ 24 மணி, ஒரு அம்மாட்ட போய் கேளுங்க, 24 மணி நேரத்தில் உங்கள் பையனை, பொண்ணை, அவன் மகனை, மகளை நினைக்காத ஒரு நேரம் இருக்கா? இருக்கு, இருக்கு, நினைச்சிட்டே தாங்க இருப்பாங்க. அது ஒரு பக்கம் பேரலா ஓடிட்டு இருக்கும். இருந்தாலும் எல்லா வேலையும் செய்றாங்களா இல்லையா? அதே போல்தான் பக்தி. 24 மணி நேரமும் இறை சிந்தனையோடு வாழ்வோம். ஆனால் அதற்காக வேறு எந்த வேலையும் கெட்டு போகாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் பக்தி இறைவன் இருந்தா அதுக்கு பேர் தான் பக்தி யோகம். சும்மா நீங்க கோயிலில் போய் உருண்டுட்டு வர்றது அது வேற, அது கிரியா. அங்க பிரதர்சனம் செய்கிறது, அடி பிரதர்சனம் செய்கிறது, நவகிரகத்தை சுற்றி வர்றது, இல்லை நீங்க வேளாங்கண்ணிக்கு நடந்தே போறது, என்ன வேணா பண்ணுங்க. புரிந்து கொள்ளுங்க. அதற்கு பேர் கிரியா என்று பெயர், பக்தி அல்ல. பக்தி என்பது எண்ணம். எனவே இப்ப சொல்லுங்க, பக்திக்கு 100க்கு எத்தனை மார்க் கொடுக்கலாம்? யோசிங்க, சிந்தியுங்கள்.
ஒரு சில பேர்த்துக்கு 80 மார்க், ஒரு சில பேர்த்துக்கு 30 மார்க், ஒரு சில பேர் நான் பேசும்போது கேட்டுட்டு -400 மார்க்கெல்லாம் போட்டு வச்சுருப்பீங்க. பக்தியே இருக்காது, அப்படியே திமிருதான், நான் தான் அப்படின்னு. அதை மாற்றுங்க, எல்லாம் சரியாக போயிடும். புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு நாமே பக்திக்கு ஒரு மார்க் கொடுங்க. கொடுத்துட்டு இனிமேல் அந்த மார்க் அதிகம் பண்ணுங்க. எவ்வளவு இடங்கள்ல நாம் எந்த காரியம் செய்யும் பொழுதும் இது நான் இல்லை, எல்லாம் இறைவன் அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு நினைப்புக்கு பேர் தான், அந்த ஒரு புரிதலுக்கு பேர் தான் பக்தி யோகம். இப்படி நீங்கள் இருந்தால் 100க்கு 100 மார்க் போட்டுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு ஏற்ற மார்க் போட்டுக்கொள்ளுங்கள். அந்த மார்க் அதிகம் செய்து நீங்கள் 100 மார்க் எடுக்க வேண்டும் என்பது இப்பிருந்து முயற்சி செய்தால் ஒரு நாள் நாமும் 100 மார்க் எடுக்கலாம். இதற்கு பெயர் தான் பக்தி யோகம். இன்று முதல், இந்த வினாடி முதல் நாம் பக்தி யோகத்தில் வாழ்வோம்.